நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakthi.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது, என்ன நடக்க போகுது, ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனையே சொல்ல போகிறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம். சனி பகவான் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் மிதுன ராசிக்கு வந்து வக்ரமடைந்திருக்கிறார். அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம். அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார். இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது. அது 6 கிரக சேர்க்கை. இந்த 6 கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில். அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சனி சூரியன் சேர்க்கை. அப்போ நிச்சயமாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க, உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள், இவங்களுக்குமே கூட ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மும்பை, கோவா, புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது. இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், அவங்க எல்லாம் தங்களுடைய தொழிலில் குடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ அதே போலத்தான் சுக்கிரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள், குறிப்பாக 12 ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது, தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது, அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும். அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ மீன ராசியிலே சுக்கிரன் ராகு தொடர்பு, கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு, இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு கவனமாக இருக்க சொல்கிறது. அப்ப இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களே, மார்ச் மாத ராசி பலன். இந்த மார்ச் மாதம் மீன ராசியில தான் பல அதிசயங்கள் நிகழ்கின்றன. பல அதிசயம் நடக்குது. பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க ஒரு சில மீனராசி என்பர்கள். உடல்நிலை ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை அல்லது ஜாதக கர்மா, வினை தோஷங்கள் இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாங்க. மீனராசிக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் அதிகம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதால இவங்களுக்கு நிம்மதி போயிடும், பயம் வந்துடும். அப்போது உடல்நிலை பாதிப்புகள் நிறைய மீனராசி என்பவர்கள் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதோடு மட்டுமல்ல, போராத குறைக்கு இந்த மாசத்திலிருந்து ஜென்ம சனி ஆரம்பம். 7.5 சனியில் முதல் 2.5 வருஷம் முடிஞ்சு போச்சு. மத்தியமமான சென்டர் பாயிண்டான்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய 2.5 வருட சனி பகவானுடைய ஆட்சி காலம் ஆரம்பம். இந்த மாசத்திலிருந்து சனி சுக்கிரன் அல்லது சுக்கிரன் ராகு தொடர்பு. குறிப்பாக குடும்ப பெண்கள், மனைவிமார்கள், எங்கள் ஒய்ஃபுக்கு இப்படி இருக்குது சார், என் ஒய்ஃபை வந்து அடிக்கடி பயப்படுறாங்க சார். அப்போது கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, செய்வினை கோளாறுகள், வீட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அங்கங்கே திடீர் திடீர்னு உடையுது, அடிக்குது, இதெல்லாம் கூட ஒரு சில இடங்களில் மீனராசி வீட்டில் நடக்கும். அப்போ அடிக்கடி அந்த விஷ ஜந்துக்கள்லாம் இறந்து கிடப்பது, பல்லி அடிக்கடி இறந்து போகுது, பல்லி கவுளி கத்தாமல் இருக்கிறது, வீட்டுக்குள்ளேயே சிம்டம்ஸ் கிடைக்கும். வீடு குடியிருக்கிற வீட்லேயே இந்த மனபயம் இருக்கும். நிச்சயமாக வீட்லேயே ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது சார். இப்படியெல்லாம் மனசு பயத்தில் இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மனசில் பயம் இருக்கும், சிரமங்கள் இருக்கும் என்பது எனக்கு தெரியும் சார். மெயினாக அவங்க ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணணும். இயற்கை மருத்துவத்தை மதிக்க வேண்டும், மாத்திரையை குறைக்க வேண்டும். மாத்திரை சாப்பிட்ணும், ஆனால் அது 50% குறைச்சிட்டு இயற்கை மருத்துவம், வெந்நீர் சாப்பிட்றது மற்றும் அந்த என்னெல்லாம் உங்களுக்கு அந்த இயற்கை மருத்துவங்கள் இருக்கோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். அதே போல் ஜென்ம சனி ஆரம்பம். அப்போது மீனராசி என்பர்களே, இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே வருமானம் சிறப்பானதாக இருக்கும். சுக்கிரன் ராகு தொடர்பு. குறிப்பாக திருமண மண்டபம் வச்சு நடத்தக்கூடியவங்க, திரையரங்கு உரிமையாளர்கள், தீம் பார்க்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரெசார்ட்ஸ் நடத்தக்கூடியவர்கள், ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம், பெரிய பிரான்ச்சஸ் வச்சு நடத்தக்கூடிய உணவகங்களாக இருக்கலாம், ரெசிடென்சியாக இருக்கலாம், ரெசார்ட்ஸாக இருக்கலாம். அப்போது சினிமா துறையை சார்ந்தவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. நல்லது நடக்க போகுது.
எனதருமை காதல் திருமணங்கள். இப்போ நிறைய காதல் திருமணங்கள் எங்கே வந்து நிற்குதுன்னா ஜாதகத்தில் வந்து நிற்குது. ஒரே ராசியாக இருப்பாங்க, ஒரே நட்சத்திரமாக இருப்பாங்க, ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருக்கும். அவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லி திருமணம் செஞ்சு வைக்கிறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்குது, வழிகாட்டுதல். அப்போ காதல் திருமணங்கள், காதல் முறிவுகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட மீண்டும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும், புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும், உத்தியோக மாற்றங்கள் இருக்கும். அல்லது வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான கால நேரங்கள் உண்டு. அதே போலத்தான் பதவி உயர்வுகள் கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். அரசு வேலையாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம். இதெல்லாம் கூட கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் ஏதாவது பணம் கட்டி இருக்கலாம், அதையெல்லாம் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை மீன ராசி அன்பர்களே. ஸோ மீனராசியை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மீனராசிக்கு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாய். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது britain Tamil Bhakti.